ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெற்றோர்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஆனா பள்ளிக்கல்வித்துறை வந்து படிக்க வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா மத்த வேலைகள் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயமாக அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி பள்ளி கல்வித்துறை இவ்வளவு கேவலமாகவா செயல்படும், இதையெல்லாம் பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்கு. அப்படி எதற்காக அவர் அந்த கேள்வி கேட்டாரா அப்படின்னு நம்ம இந்த வீடியோக்குள்ள வந்து செய்திகள் வந்து உண்மையான செய்திகளோட நம்ம வந்து பதிவிட்டு இருக்கோம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தி இருந்தாரு. அதுல அவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதுக்கு கனிமொழி அவர்கள் வந்து பதில் கேள்வி புரியலையா, இல்ல பதில் சொல்ல தெரியலையா, பதிலே இல்லையா அப்படின்னு தெரியல. சரி, அவங்க என்ன கேட்டாங்க, இவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. ஆனா பல உண்மையான செய்திகளும் வந்து இந்த வீடியோக்குள்ள இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பா வடிவுல கிளாஸ் ரூம்ஸை வந்து அப்படியே சேர்ஸ் எல்லாமே மாத்தி இனிமே வந்து பா வடிவுல தான் வந்து கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே இருக்கும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்ச் அப்படிங்கிற வந்து இந்த வேற்றுமையே இருக்காதுங்க, இந்த டிஃபரன்ஸே இருக்காது. நான் வந்து சூப்பரா படிப்பேன், அதனாலதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்காந்துருக்கேன். நான் வந்து கொஞ்சம் சுமாரா தான் படிப்பேன், அதனாலதான் வந்து நான் லாஸ்ட்ல உட்காந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான இந்த வேற்றுமையே இருக்கக்கூடாது. அதனாலதான் பா வடிவுல வந்து கிளாஸ் ரூம்ஸ ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கக்கூடிய கிளாஸ் ரூம்ஸ்ல வந்து பா வடிவுல வந்து கிளாஸ் ரூம்ஸை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து சென்ட்ரல டீச்சர் நின்றுட்டு குழந்தைங்க எல்லாத்தையும் வந்து பார்த்து அவங்க ஈஸியா வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. சரிங்க, இது ஒரு விதத்துல வந்து பாராட்டுற மாதிரியே கூட வச்சுக்கலாம். ஆனா வந்து இவங்க அவங்களுடைய விளம்பரத்துக்காக தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை வந்து விளம்பரத்துக்காக ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. பட் வந்து சுயமா சிந்திச்சாங்களா அப்படின்னா வந்து அது கேள்விக்குரிய விஷயம் தான். ஏன்னா இது வந்து ஏற்கனவே வந்து ஒரு மலையாள படத்துல இந்த விஷயத்த கொண்டு வந்தாங்க. அதையும் வந்து இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த டிரெக்டர் சொல்லியிருந்தாரு. அதை வந்து கண்டிப்பா வந்து செயல்படுத்தி தான் பார்க்கலாமே அப்படின்னு கேரளா அரசு இந்த விஷயத்த வந்து பா வடிவுல கிளாஸ் ரூம்ஸை வந்து அமைக்கிற மாதிரி, அதாவது பெஞ்சஸ் மட்டும் பா வடிவுல போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே குழந்தைகள் எல்லாமே அப்படி உட்கார வச்சு கிளாஸ் நடத்தலாம் அப்படின்னு அதை வந்து அந்த மாநிலத்துல வந்து ஓகே பண்ணாங்க. ஆனா அதே மாதிரி தமிழகத்திலும் வந்து அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. சரிங்க, ஓகேங்க, அவங்கள பார்த்து, ஏன்னா நீங்க சுயமா சிந்திக்க மாட்டீங்க, அதனால வந்து அவங்க செஞ்சதையாவது நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னா முதல்ல ஒருத்தங்களை பார்த்து காப்பி அடிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களை மட்டும் காப்பி அடிக்காத, பிட் அடிக்கிறியா பிட் அடிக்கிறியா பிட் அடிக்கிறியான்னு எத்தனை அடி அடிக்கிறீங்க. ஆனா நீங்க பிட் அடிச்சா நீங்க காப்பி அடிச்சா உங்களை என்னங்க பண்ணலாம்? சரி, அப்படிதான் வந்து பிட் அடிச்சு எழுதுனியே, அவன் சரியாதான் எழுதியிருக்கானா? அந்த பிட் அடிச்சு எழுதுனது வந்து அவன் உண்மையான உண்மையான வந்து பதில் தான் எழுதியிருக்காரா அப்படின்னு வந்து நம்மளையே வந்து டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. சரிங்க, நீங்க காப்பி அடிச்சு ஒரு விஷயத்தை இங்க கொண்டு வந்தீங்க இல்லையா, அது சரியா இருக்கா? முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து அது கரெக்டா இருக்குமா அப்படின்னு வந்து நீங்களா அதை வந்து யோசிக்க மாட்டீங்களா? ஏன்னா இப்போ லைன் பை லைனா வந்து சேர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து குழந்தைகள் வந்து பின்னாடி பெஞ்ச்ல வந்து சாஞ்சுக்குவாங்க. இப்படி சாஞ்சிக்கிட்டு அவங்க வந்து கிளாஸ் ரூம்ஸ் வந்து கவனிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம வந்து ஹைட் வைஸ் பார்த்து வந்து சேர்ல வந்து உட்கார வைப்பாங்க. நீங்க பா வடிவுல உட்கார வச்சிருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து குழந்தைங்களுக்கு முதுகு வலி, கழுத்து வலி, பேக் பெயின்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கறத வந்து சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து நீங்க திரைத்துறையை பார்த்து கல்வித்துறை வந்து ரொம்ப வந்து கேவலமாக செயல்படுது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே குற்றம் சாட்டியிருக்காங்க. இது வந்து சரியான வழி கிடையாது. இருக்கிறதையே வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அமைச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் வச்சுட்டு வராங்க. இது தமிழக அரசு செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் சரியா அப்படிங்கறத வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான கருத்துக்கள் தோணுது அப்படிங்கிறத குழந்தைங்களோட நலன் சார்ந்த ஒரு விஷயமாகவும் இது பார்க்கப்படுது. அது சரியா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. சரிங்க, நெக்ஸ்ட் ஒரு விஷயம், குழந்தைகளை இவ்வளவு கேவலமா நடத்துவீங்களா? ஸ்கூலுக்கு குழந்தைங்க எதுக்கு வராங்க? படிக்கிறதுக்கு தானே வராங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளை இவ்வளவு அசிங்கமாவா நடத்துவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அப்படி என்னங்க அசிங்கமா நடத்திட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க தோணுது இல்லையா? தமிழக முன்னாள் வந்து பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஒரு வீடியோ வந்து இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் நமனசமுத்திரத்துல இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில 10 வயசுக்கு உள்ள இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை வந்து பாத்ரூம் ரொம்ப அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, நீ போய் அதை கிளீன் பண்ணுன்னு ஒரு 4 குழந்தைகளை வந்து பாத்ரூம் கிளீன் பண்ண வச்சிருக்காங்க அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ். இத பார்த்த உடனே எல்லாருக்குமே, ஏன்னா என் குழந்தைய வந்து நான் பாத்ரூம் கழுவுறதுக்கெல்லாம் அனுப்பலங்க, என் குழந்தை நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணுங்கிறதுக்காக தான் வந்து நான் படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறேன். நானே என் வீட்டுல அந்த வேலையை செய்ய விட மாட்டேன். எந்த வேலையுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து வீட்டுல பேரண்ட்ஸே கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே நம்ம வந்து வீட்டை கூட்டுறதுக்கு அந்த டம்ளரை எடுத்து வைக்க சொல்றதுக்கே வந்து பேரண்ட்ஸ் அவ்வளவு யோசிப்பாங்க, என் குழந்தைக்கு ஏன் வேலை கொடுக்கணும், அதை நானே செய்யறேன் அப்படின்னு. நீங்க எப்படிங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு வரக்கூடிய 10 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வேலையே கொடுக்க கூடாது ஸ்கூல்ல அப்படின்னு வந்து சட்டத்திலேயே வந்து இருக்கு. அதை வந்து டீச்சர்ஸ் எல்லாம் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? பள்ளி கல்வித்துறை என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? 10 வயசுக்கு சின்ன குழந்தைங்களை பாத்ரூம் கழுவ விட்டுருக்காங்க. அப்படி நீங்க பனிஷ்மெண்டே கொடுத்திருந்தா கூட இந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா? அறிவு வளர்க்குற மாதிரியான ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம் இருக்கிற மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ் ஏதாவது கொடுத்துருக்கலாம். இவ்வளவு கேவலமாகவா நீங்க நடந்துப்பீங்க? ஏன் இப்பெல்லாம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வந்து கண்ணு தெரியாதா? பள்ளிக்கல்வித்துறை இதெல்லாம் பார்க்காதா? இவ்வளவு கேவலமாவா நடத்திப்பீங்க? உங்களுடைய வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் மெட்ரிகுலேஷன்ஸ் மட்டும் நீங்க பார்க்க கூடாதுங்க. தமிழக அரசு உங்களுக்கு மக்களுடைய வரி பணத்துலதான் சம்பளத்தை கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்படின்னா மக்களை காப்பாற்ற வேண்டியது, மக்களை வந்து பாதுகாப்பாக நடத்த வேண்டியது, மக்கள் குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை வேலைகள் எல்லாமே கொடுக்க வேண்டியது எல்லாமே நீங்க, அடிப்படை வசதிகள் எல்லாமே கொடுக்க வேண்டியது நீங்க. பாத்ரூம் சரியா இல்ல, மேற்கூரை வந்து கீழே இடிஞ்சு விழுந்துருது, சரிங்களா? இப்ப வரைக்குமே வந்து நிறைய வந்து கிராமங்கள்ல இப்ப வரைக்குமே மரத்தடியில கிளாஸ் எடுக்கிறாங்க, ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான வந்து அவல நிலை வந்து தமிழகத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன வந்து பள்ளி கல்வித்துறை வந்து செயல்படுறீங்க, சிறப்பா செயல்படுறீங்கன்னு காலரை வேற நீங்க தூக்கி விட்டுருக்கீங்க. நீங்க கருணாநிதி தான் வந்து தமிழ் கடவுள்லாம் நீங்க சொல்லாதீங்க. முதல்ல தமிழகத்துல என்ன நடக்குதுன்னு கண்ணை திறந்து பாருங்க, கல்வித்துறை எல்லாமே, சரிங்களா? இவ்வளவு கேவலமா நடந்துப்பீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை. கண்டிப்பா வந்து நானும் வந்து ஒரு கண்டனத்தை நான் வைக்கிறேன். இந்த மாதிரியான நமன சமுத்திரத்துல வந்து நடந்துகிட்ட பள்ளியை வந்து கண்டிப்பா வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம். இதை கவனிக்காத பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம். கண்டிப்பா நீங்க இதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். பேரண்ட்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க, மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது வந்து சரியா பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நீங்க என்ன மாதிரியான செய்திகளை கருத்துக்களை சொல்ல நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து நேத்து நடந்தது. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு கேள்வி, பல கேள்விகள் வந்து விஜய் அவர்கள் வச்சிருந்தாரு. என்னங்க சாரிமா சர்க்காரா வந்து தமிழக அரசு மாறிடுச்சு,
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
நீங்க என்ன வந்து திராவிட மாடல் வந்து என்னதான் வந்து செயல்படுறீங்க, நீங்க தமிழக முதல்வராக அந்த சீட்ல உட்கார்ந்துகிட்டு சாரி கேக்குறீங்க, நீங்க 24 டெத்து நடந்திருக்கு, லாக்அப் டெத் நடந்திருக்கு, அவங்க கிட்ட எல்லாம் வந்து நீங்க சாரி கேட்டீங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து தமிழக அரசு சார்பா வந்து நிவாரணம் நீங்க கொடுத்தீங்களா? அஜித்துடைய மரணத்துல வந்து அப்படி என்ன வந்து இருக்கு, நீங்க இதெல்லாம் வந்து அவங்களுக்கான நீதி கிடைக்கணும், இதெல்லாம் வந்து தமிழக அரசு பார்த்துச்சா அப்படின்னு மாதிரி பல கேள்விகளை வந்து ஆவேசமான பேச்சுகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் வந்து வச்சிருந்தாரு. சரி, இந்த கேள்வியை திமுக கிட்ட தானே வச்சிருந்தாங்க. அப்ப திமுகவுல இருக்கிறவங்க யார்கிட்டயாவது ஒரு கேள்வியை கேட்கணும்ல அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு யார்கிட்ட எழுப்புனாங்க அப்படின்னா எம்பி கனிமொழி அவங்க கிட்ட இந்த கேள்வியை வைக்கும் போது, சினிமா துறையில இவங்களே வந்து இது எல்லாம் லாக்அப் டெத் எல்லாம் வந்து சரி அப்படின்னு வந்து நடிப்பாங்களாம். அதே மாதிரி வந்து இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து 24 லாக்அப் டெத்துக்கும் வந்து நீங்க வந்து பதில் சொல்லுங்க, நிவாரணம் கொடுங்கன்னு கேட்பாங்களா? இதெல்லாம் சரியாவா இருக்கு? முதல்ல வந்து நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு அவேர்னஸ் வர மாதிரி வந்து நீங்க நடிங்க அப்படிங்கிற மாதிரியான என்னங்க அவங்க கேட்டாங்க. லாக்அப் டெத் வந்து சரின்னு யார் சொன்னாங்க? லாக்அப் டெத் வந்து தவறு அப்படின்னு ஜெய்பீம்ல சூர்யா அவர்களே அந்த பெண்ணுக்கு அவல நிலை வந்து ஏற்பட்டதுக்கு வந்து ரொம்ப போராடி வந்து நீதியை வாங்கி கொடுத்திருப்பாரு. அதுவும் வந்து லாக்அப் டெத் சரின்னுலாம் அவங்க சொல்லல, அது தவறு, அது எப்படி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் கேள்வி வச்சிருப்பாங்க. முதல்ல வந்து நீங்க அந்த கருத்துக்களை முதல்ல உள்வாங்குறீங்களா? படத்தோட கருத்துக்களையும் நீங்க உள்வாங்கல, பத்திரிகையாளர்கள் கேட்ட கருத்துக்களையும் வந்து நீங்க உள்வாங்கல. என்னங்க கேள்வி கேட்கறாங்க, நீங்க என்னங்க பதில் சொல்றீங்க? பதில் தெரியலன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுங்க. ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உதயநிதி சொன்னார் இல்லையா?
மோடி இல்ல, உங்க டேடியே வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம். ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்.
அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அமித்ஷா வந்துட்டு போனாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வச்சதும் அப்புறம் வந்து இல்ல இல்லைங்க சாரிங்க அப்படின்னு வந்து ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்துட்டு போனார்ல, அந்த மாதிரியாவது நீங்க காட்டிட்டு போயிருக்கலாம். என்னங்க பதில் சொல்றீங்க? பதில் சொல்ல தெரியலன்னா விட்டுட்டு போயிட்டே இருங்க, சரிங்களா? ஆனா இவ்வளவு கேவலமாக எல்லாம் நடந்துக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்க எந்த கட்சிக்கும் சப்போர்ட்லாம் இல்லைங்க. ஆனா அவர் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப சரியானதாக இருக்கு. அதுக்காக தான் வந்து இந்த கருத்துக்களை நான் வைக்கிறேன். விஜய் கேட்டதுக்கும் கனிமொழி சொன்ன பதிலும் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்களே வந்து பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட்ஸையும் வந்து நீங்க பதிவு பண்ணிடுங்க. அமித்ஷா அவர்கள் திமுகவினுடைய ஊழல் பட்டியலையும் வந்து வெளியிட்டு இருந்தாரு. அந்த பதட்டத்துல இதை இவங்க பேசுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு. அதனாலே கூட இவங்க அப்படி பேசி இருக்கலாம் அப்படிங்கிற வந்து ஒரு சந்தேகமும் இருக்கு. சரிங்க, திமுக இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாமே நம்ம ஆட்சியில குழு குழுன்னு இருக்காங்க. அதனால நம்ம வந்து தனித்து போட்டியிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தமிழக முதல்வர் இருப்பதாக ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. நாங்கெல்லாம் போய் ஓட்டு கேட்ட உடனே வந்து மக்கள் டீ காஃபி எல்லாம் போட்டு எங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு வராங்க. அதனால வந்து நாங்க தனித்தே போட்டியிடலாம், இந்த கூட்டணி கட்சிகள் விசிகா வேண்டாம், கம்யூனிஸ்ட் வேண்டாம், அதே மாதிரி வந்து காங்கிரஸ் வேண்டாம், யாருமே வேண்டாங்க, நாங்களே தனித்து நிக்க போறோம், மக்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, நாங்க என்ன நரேட்டிவ் வந்து செட் பண்ணி ஓட்டு கேட்டாலும் வந்து விளம்பரப்படுத்தினாலும் அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, அந்த அளவுக்கு முட்டாளான மக்கள், அதனால நாங்க தனித்து போட்டியிடுறதாக வந்து திமுக திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அவங்க தனித்து போட்டியிட்டாலும் சரி, கூட்டணியோட சேர்ந்தாலும் சரி, அவங்க வெல்வாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தமிழக மக்கள் உங்ககிட்டயே வந்து நான் அந்த கேள்வியை வைக்கிறேன். நீங்க அவங்க தனிச்சு போட்டிட்டாலும் சரி, கூட்டணியில வந்து அவங்க போட்டியிட்டாலும் சரி, உங்களுடைய ஓட்டு கண்டிப்பா அவங்களுக்கு விழுமா விழாதா அப்படிங்கிறது வந்து நீங்களே ஒரு கமெண்ட்ஸ் வந்து சொல்லிடுங்க. மக்கள் அந்த ஒரு விரல் புரட்சியை வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். சரிங்க, நான் வந்து இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பல உண்மையான செய்திகளோட நாளைக்கு நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிற செய்தியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நான் உங்கள் உண்மையின் குரல் தமிழ். நன்றி, வணக்கம்.